வணக்கம் நண்பர்களே, ETW ACADEMYக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் என்று விழைகிறேன். ரொம்ப நிறைய இருந்த தமிழ் சிலபஸ் ரொம்ப வெகுவா குறைக்கப்பட்டிருக்கு. மலை போல இருந்த தமிழ் சிலபஸை உங்க கோரிக்கையை ஏத்துக்கிட்டு TNPSC ரொம்பவே குறைச்சிருக்காங்க. ஸோ இனிமேவும் தமிழ்ல ஸ்கோர் பண்ண முடியாததுக்கு நீங்க காரணங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தா வேலைக்காகாது. இனிமேவும் நீங்க காரணம் சொல்றீங்க அப்படின்னா உங்களை நீங்களே குறைச்சி மதிப்பிடுறீங்க, உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். சார், நான் வந்து வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறதுனால எனக்கு ரொம்ப கம்மியான நேரம் தான் சார் இருக்கு. எனக்கு கிடைக்கிற இந்த கம்மியான நேரத்துல இவ்வளோ விஷயத்த நான் வந்து படிச்சு மனப்பாடம் பண்ணி, இல்ல ஷார்ட்கட் கிரியேட் பண்ணி ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுக்கிட்டு என்னால எக்ஸாம் டைம்ல சரியா ஸ்கோர் பண்ண முடியல சார் அப்படின்னு உங்களால இனிமே சொல்ல முடியாது. சிலபஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இனிமே தமிழ்ல நல்ல மார்க் ஸ்கோர் பண்றதுக்கு 95+ ஸ்கோர் பண்றதுக்கு மனப்பாட திறன் அவசியம் இல்லை அப்படின்னு ஆயிடுச்சு. அதே போல மிகச்சிறந்த நினைவாற்றல் திறன் எனக்கு வேணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாம போயிடுச்சு. இது ரெண்டுமே அடிபட்டுருச்சு. இப்போ உங்களுக்கு நிஜமா என்ன தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, மொழி அறிவு. பேசும் பொழுதும் எழுதும் பொழுதும் பிழை இல்லாம பேசுறது, எழுதுறது. சோ இதுதான் உங்களுக்கு இப்ப ரொம்ப பிரதானம், இதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு ஆயிப்போச்சு. சரிங்களா? நல்லா கேட்டுக்கோங்க. தமிழறிவுங்கிறது உங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல இருக்கு. உங்களுக்கு தமிழ் சரியா பேச தெரியாம இருக்கலாம், நிறைய எழுதும் பொழுது பிழைகளோட எழுதுறதா இருக்கலாம். ஆனாலும் எப்பவோ உங்க வாத்தியார் ஸ்கூல்ல சொன்ன ஒரு விஷயம் உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல தான் இருக்கும். நம்மளுடைய மூளை இருக்குல்ல, அது ரொம்ப விசித்திரமான ஒரு தன்மை கொண்டது. அது எப்போ தேவையோ அப்போ கொண்டு வந்து இந்தா அப்படின்னு சொல்லிட்டு கையில கொடுத்துரும். நமக்கே ஆச்சரியமா இருக்கும். நீங்க பேசும்பொழுதும் எழுதும் பொழுதும் கவனிச்சிருக்கீங்களா? இதை நான் தான் சொன்னனா, இதை நான் தான் எழுதுனனா அப்படின்னு உங்களுக்கே நிறைய நேரத்துல ஆச்சரியங்கள் வர வைக்கிற மாதிரி உங்களுடைய மூளையுடைய செயல்பாடு இருக்கும். ஸோ சின்ன வயசுல இருந்தே நீங்க தமிழ் பேசிட்டு வரீங்க, தமிழ் பெயர் பலகைகளை படிச்சுட்டு வரீங்க. ஸோ அந்த அறிவு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சரிங்களா? இன்னும் ஒரு சின்ன ஒரு கிள்ளி அப்படி தூண்டி விட்டோம் அப்படின்னா மொழி அறிவு அப்படிங்கிறது உங்களுக்கு கொழுந்து விட்டு எரியும். முதல்ல நீங்க உங்களை நம்பணும். சரிங்களா? ஸோ இப்ப நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, இனிமேவும் தமிழ்ல நான் 95+ மார்க் வாங்க மாட்டேன், என்னால வாங்க முடியாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க உங்களை ஏமாத்திக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். இனிமேவும் எனக்கு தமிழ் படிக்க டைம் இல்லைன்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா உங்களை நீங்க ஏமாத்திக்கிறீங்கன்னு அர்த்தம். இன்னும் ஒரு கேட்டகரி இருக்காங்க, என்னதான் தமிழ் சிலபஸ் குறைச்சிருந்தாலும் சரி, எங்க இருந்து ஸ்டார்ட் பண்றது அப்படின்னு ஒரு ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்கும். ஒரு ஸ்டார்டிங் ட்ரபிள். சில பேருக்கு ஸ்டார்டிங் ட்ரபிள்லாம் இருக்காது, ஆனாலும் ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும். என்ன தெரியுமா சோம்பேறித்தனம்? இவ்வளவுதானே சிலபஸ், நம்ம ஃபுல்லா ஜெனரல் ஸ்டடிஸும் மேக்ஸும் படிச்சிருவோம், கடைசி ஒரு மாசத்துல தமிழ் படிச்சுக்கலாம், ஆனா கடைசி 2 மாசத்துல தமிழ் படிச்சுக்கலாம். தமிழ் சும்மா பார்த்துட்டு போனா போதும். ஏன்னா போன குரூப் 4 எக்ஸாம்ல நான் செம மார்க் வாங்கிட்டேன், தமிழ்ல 90+ வாங்கிட்டேன். அதனால இப்ப நான் என்ன பண்ண போறேன், ஜஸ்ட் பார்த்துட்டு போறேன். இல்ல, அப்படி பண்றதும் தவறான விஷயம். சோ எங்க ஸ்டார்ட் பண்றது அப்படின்னு குழப்பத்துல இருக்கவங்களும் சரி, இல்ல ஏற்கனவே நீங்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் சரி, நீங்க தமிழ்ல 95+ மார்க் வாங்கணும் அப்படின்னா நீங்க சில விஷயங்களை செய்யணும். சரிங்களா? எங்க ஸ்டார்ட் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியணும், எப்படி படிக்கணும்னு தெரியணும், எப்படி தினந்தோறும் படிச்சதை டச்லயே வச்சுப்பாங்க தெரியுமா? தினந்தோறும் படிச்சதை டச்லயே வச்சுக்கணும். ஸோ அப்படி டச்லயே வச்சுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான விஷயம் ஒன்று இருக்கு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனாலும் அதை அப்படியே தெரிஞ்சும் தெரியாத மாதிரி அதை பயிற்சி பண்ணாமே விட்டுட்டு இருப்பீங்க. ஓகேவா? ஸோ இது இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு 3 விஷயம் சொல்ல போறேன் நண்பர்களே. மொத்தம் ஒரு 3 விஷயம் சொல்ல போறேன். அது என்னென்னு பாத்தீங்கன்னா, 1, எப்படி எங்க ஸ்டார்ட் பண்ணணும், ரெண்டாவது எப்படி படிக்கணும், மூணாவது படிச்சதை எப்படி தினந்தோறும் பிராக்டிஸ் பண்ணணும், எப்படி தினந்தோறும் டச்ல இருக்கணும். தினந்தோறும் டச்ல இருக்கணும்ல, அது ரொம்ப முக்கியம் தானே. தினந்தோறும் டச்ல இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? ரைட்டு. அதாவது இந்த தமிழ்ல 95+ மார்க் வாங்குறதுக்கு நிறைய விஷயங்கள் நான் போக போக சொல்ல போறேன். இன்னைக்கு நான் சொல்ல போறது மூணே மூணு விஷயங்கள் தான். நம்பர் ஒன், தமிழ் சிலபஸ்ல நிறைய விஷயம் கொடுத்துருக்காங்கல்ல, நிறைய விஷயங்கள் இருக்கு தமிழ் சிலபஸ்ல. இலக்கணம் இருக்கு, புரிந்து கொள்ளும் திறன் இருக்கு, அது மாதிரி கோடிட்ட இடங்களை நிரப்புக இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, பிழை நீக்குதல், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இந்த பல விஷயங்களை கவர் பண்ற சிங்கிள் பிளேஸ் ஒண்ணு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? ஸ்கூல் புக்லயே இருக்கு. எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் நான் சொல்றது, உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சதாவும் இருக்கும். உடனே இது எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ முழுக்க உங்களுக்கு தேவையான பல தகவல்கள் இருக்கு. சரிங்களா? TNPSC சிலபஸ்ல, தமிழ் சிலபஸ்ல, புது சிலபஸ்ல உங்களுக்கு தேவைப்படுற, அதாவது TNPSC புது சிலபஸ்ல இருக்கிற பல விஷயங்கள் இருக்குல்ல, அது எல்லாம் ஒரே இடத்துல இருக்கு. அது எங்க தெரியுமா? உங்க புக் பேக்ல இருக்கிற மொழியை ஆள்வோம் அப்படிங்கிற அந்த பகுதி. இந்த பகுதி இது மொழியை ஆள்வோம். இதுக்கு முன்னாடி நீங்க மொழியை ஆள்வோம் அப்படிங்கிற பகுதியை கவனக்குறைவா, ரொம்ப கேர்லெஸ்ஸா, இதுல இருந்தா கேள்வி வர போகுது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போற ஆளா நீங்க இருந்தீங்க அப்படின்னா இனிமே அப்படி பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா புது சிலபஸ்ல இருக்கிற பல விஷயங்கள் இந்த ஒரு இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த ஒரு இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கும். 6th to 12th புது புக்கு மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா 60+ இயல்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு இயல் முடியும் பொழுதும் கடைசியா மொழியை ஆள்வோம் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு. இந்த பகுதியிலிருந்து நிறைய கேள்விகள் ஏற்கனவே கேட்கப்பட்டிருக்கு. புது சிலபஸ் வேற இதை பேஸ் பண்ணி தான் இருக்கு. அதனால நிறைய கேள்விகள் இதுல இருந்து வரும். சரிங்களா? சோ எதையும் தவறு விட்டுறாதீங்க. இந்த மொழி ஆள்வோம் பகுதியில எதெல்லாம் சிலபஸ்ல இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்க விட்டுறவே விட்டுறாதீங்க. சரிங்களா? இப்ப எடுத்துக்காட்டா இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற இந்த மொழியை ஆள்வோம் அப்படிங்கிறது 10ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகம் இயல் 1 உடைய மொழியை ஆள்வோம் பகுதி. இப்ப முதல் பகுதி எடுத்துங்களேன். பாடலில் மரம் என்னும் சொல் இடத்துக்கேற்ப பொருள் தருவதாக 11 இடங்கள்ல இடம்பெற்றிருக்கு. அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? மரம்ங்கிற ஒரு சொல் 11 பொருள்கள்ல வந்திருக்கு. 11 பொருள்கள். இது சிலபஸ்ல இருக்கா இல்லையா? கண்டிப்பா சிலபஸ்ல இருக்கு. ஒரு சொல் தரும் பல பொருள்கள் சிலபஸ்ல இருக்கு. நான் சொல்ற இதே வார்த்தைகள் இல்ல, ஆனா இது சிலபஸ்ல இருக்கு. ஓகேவா? மரமது மரத்தில் ஏறி. மரமது அப்படின்னா அரசன், அரசனது மரத்தில் ஏறி. இப்ப இந்த மரமதுன்னு சொல்றது மரம் போன்ற உறுதியான அரசன். மரத்தில் ஏறி, இந்த மரம்னா குதிரையில் ஏறி. சரிங்களா? அப்படியே வந்தீங்கன்னா மரமதை தோளில் வைத்து, மரம்ங்கிறது வேல், கருவேலத்தை தோளில் வைத்து, மரத்தை கண்டு, மரத்தை கண்டு அப்படின்னா இந்த அஞ்சாவது பாருங்க, புலியை கண்டு, புலினா வேங்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீனிங் இருக்கு. மரத்தை கண்டு, மரத்தினால் மரத்தை குத்தி, வேலினால் எதை குத்துறான்? புலியை குத்துறான். வேலினால் அந்த புலியை குத்தி. அப்போ மரம்ங்கிற சொல்லுக்கு என்னென்ன பொருள் இருக்கு அப்படிங்கிறத நீங்க இந்த பாடல் மூலமா தெரிஞ்சுக்கலாம். அடுத்த பகுதி பாருங்க, மொழிபெயர்ப்பு இருக்கு. மொழிபெயர்ப்பு இருக்கா? மொழிபெயர்ப்பு உங்க சிலபஸ்ல இருக்கா? இருக்கு. எளிய மொழிபெயர்ப்புக்கு 5 மார்க் இருக்கு. எளிய மொழிபெயர்ப்புக்கு எத்தனை மார்க் இருக்கு? 5 மார்க் இருக்கு. சரிங்களா? எப்படி கேள்வி கேட்பாங்கன்னு நமக்கு தெரியாது, ஏன்னா சிலபஸ் புதுசு. இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸை கொடுத்து இதுக்கு சரியான மொழிபெயர்ப்பு என்னன்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷன் கொடுக்கலாம். அப்போ நீங்க இதுல உள்ள மொழிபெயர்ப்பு பகுதிகள் எல்லாம் நிச்சயமா படிச்சுக்கணும் நண்பர்களே. படிச்சுப்பீங்களா? நிச்சயமா நீங்க வந்து கண்டிப்பா படிச்சுக்கணும். Okay, right. சரி, இப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? இதுக்கு if you talk to a man in a language he understands அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்கள் ஒரு மனிதரிடம் ஒரு மொழியில் ஒரு பேசினா அவன் அதை புரிஞ்சிப்பான். That goes to his head. நீங்க ஒரு விஷயத்த ஒரு மனுஷங்கிட்ட பேசுனீங்கன்னா அது அவன் மூளைக்கு செல்லும், அவன் புரிஞ்சுப்பான், அது மூளைக்கு செல்லும். If you talk to him in his own language, நீங்கள் அவனுடைய மொழியிலேயே அவனிடம் பேசினால் that goes to his heart. நீங்கள் அவனுடைய மொழியிலேயே அவனிடம் பேசினால் அது அவன் இதயத்துக்கு செல்கிறது அப்படின்னு நெல்சன் மண்டேலா சொல்றாரு. ஓகேவா? அடுத்தது, language is the road map of culture. It tells you where its people come from and where they are going. அப்படின்னு என்ன அர்த்தம்? மொழிதான் கலாச்சாரத்தின் வழிகாட்டி. கல்ச்சர்னா கலாச்சாரம், கல்ச்சர்னா என்ன? கலாச்சாரம். அதுவே it tells you, அதுதான் உங்களுக்கு என்ன சொல்லுது? It tells you where its people come from. அதன் மனிதர்கள் எங்கிருந்து வந்தார்கள், அதாவது மக்கள் எங்கிருந்து வந்தார்கள், மற்றும் வேர் they are going, அவர்கள் எங்கே போகிறார்கள் என்பதை சொல்லும். இது வந்து ரிட்டா மே பிரவுன் அவர்கள் சொன்னது.
ஓகே நண்பர்களே, அடுத்து பாருங்க, பிழைகளை திருத்துக. நமக்கு வந்து எழுத்து பிழை இருக்கா இல்லையா சிலபஸ்ல? எழுத்து பிழை இருக்கு. அப்ப நீங்க இது எல்லாத்தையும் படிக்கிற பிராக்டிஸ் பண்ற ஒரே இடம் இது, மொழியை ஆள்வோம். தேனிலே ஊறிய, தேனுக்கு இந்த நீயா வரும், இந்த நீ வரும். தேனிலே ஊறிய இந்த ரீயா வரும், இந்த ரீ வரும். செந்தமிழின் சுவை தேரும், தேரும்க்கு இது வரும். தேரும் சிலப்பதிகாரமதை, சிலப்பதிகாரத்துக்கு இந்த ரா வரும். ஊனிலே, ஊன்னா என்ன? இது அடிக்கடி கேட்பாங்க. ஊன் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்? ஊன்னா மாமிசம் அப்படின்னு பொருள். ஊன் அப்படின்னா என்ன? 3 சுழி நா போட்டா அதுக்கு பேரு உணவு அப்படின்னு பொருள். அப்ப இங்க உணவு வருமா இல்ல ஊன் வருமா? இந்த உடம்புல உயிர் உள்ளளவும், உள்ளளவுக்கு என்னெல்லாம் வரும்? நல்லா கவனிங்க, உள்ளளவுக்கு இதான் வரும், உள்ளளவும். சரிங்களா? நிதம் ஓதி உணர்ந்தின், உணர்வதுக்கு என்ன? இந்த 3 சுழி நா வரும். உணர்ந்து இன்புறுவோமே, உணர்ந்து இன்புறுவோமே. இன்புறுவோமேக்கு இந்த ரூ வராது, இந்த ரூ வரும். புரியுதா? இது மாதிரி பிழை திருத்தமும் நீங்க இந்த மொழியை ஆள்வோம்ல இருந்து எடுத்துக்கலாம். அதே போல கூட்டப்பெயர்களை கண்டுபிடித்து எழுதுக. இதெல்லாம் மரபு. சரிங்களா? கூட்டப்பெயர் மரபுகள். ஓகே. கல் குவியல், இது எத்தனை டைம் இந்த கேள்வி வந்திருக்கு? நிறைய டைம் வந்திருக்கு. பழம் குலை, இது எத்தனை டைம் வந்திருக்கு? நிறைய டைம் வந்திருக்கு. பொறுத்துக வடிவுல வந்துகிட்டே இருக்கு. அதே போல புல் கட்டு, ஆடு மந்தை, இதுவே நிறைய தடவை கேள்விகள்ல வந்திருக்கு. அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த மொழியை ஆள்வோம்னு விட்டுறாதீங்க. நான் முழு மொழியை ஆள்வோம் உங்களுக்கு சொல்லவா? இன்னொரு நாள் சொல்றேன். உங்களுக்கு தினந்தோறும் நான் பயிற்சி தரேன். ஒரு நாளைக்கு ஒரு 3 பாடத்தோட 3 இயலோட மொழியை ஆள்வோம் நான் உங்களுக்கு சொல்றேன். இங்க கவனிங்களேன், வினைமுற்றை வினையாளனையும் பெயராக மாற்றி தொடர்களை இணைத்து எழுதுக. வினைமுற்ற வினையாளனையும் பெயராக மாத்துறது சிலபஸ்ல இருக்கா? இருக்கு. வேர்ச்சொல்ல கண்டுபிடிக்கணும், ஒன்ன இன்னொன்னா மாத்தணும். காத்திருக்கிறார் அப்படிங்கிறது வினைமுற்று. சரிங்களா? செயலை செய்யும் கருத்தாவை குறிப்பதுதான் வினையாளனை பெயர். காத்திருக்கிறவர், காத்திருக்கிறவர் இல்லைன்னா காத்திருக்கிறவரை, காத்திருக்கிறவரை அழைத்து வாருங்கள். காத்திருக்கிறாருங்கிறது வினைமுற்று. காத்திருக்கிறவரை, அதாவது காத்து கொண்டிருப்பவரை, காத்து கொண்டிருப்பவர் யாரு? ஒரு ஆள். சரி, அதே போல இங்கே பாருங்க, ஊட்டமிகு உணவு உண்டார், அவர் நீண்ட வாழ்நாள் பெற்றார். ஊட்டமிகு உணவு உண்டவர், உண்டாருங்கிறது வினைமுற்று, ஒரு வினை முடிஞ்சிருச்சு. உண்டவர்ங்கிறது யாரு? சாப்பிட்டவர். ஒரு ஆளை குறிக்குது. ஒரு ஆளை குறிச்சா அதுதான் வினையாளனை பெயர். ஒரு ஆளையோ பல ஆட்களையோ குறிச்சா அதுக்கு பேர் தான் என்ன? வினையாளனை பெயர். நேற்று என்னை சந்தித்தார், அவரின் நண்பர். சந்தித்தவர், சந்தித்தவர் தானே மனுஷன். பொது அறிவு நூல்களை தேடி பார்த்தார், போட்டித் தேர்வில் வென்றார். அப்படின்னு என்ன அர்த்தம்? தேடி படித்தவர், படித்தவர், தேடி படித்தவர்.
சரிங்களா? புரியுதா உங்களுக்கு? சோ இது பாருங்க, இதுவும் சிலபஸ்ல இருக்கு. இப்ப சிலபஸ்ல உள்ளதை விட பயிற்சி களமாக எப்படி ஒரு ஒரு வீரனுடைய வீரத்தை பறைசாற்றுகின்ற இடமாக போர்க்களம் இருக்கோ, அது மாதிரி TNPSCக்கு படிக்கிறது ஒரு போர் தான். அதை பயிற்சி செய்யற ஒரு களமா எது இருக்குன்னு பாத்தீங்கன்னா மொழியை ஆள்வோம் இருக்கு. ஓகேவா? அப்புறம் தொடர்களில் உள்ள வண்ண சொற்களுக்கு பதிலாக அதே பொருளுடைய வேறு சொற்களை பயன்படுத்தி தொடர்களை மீள் எழுதுக. இதுவும் சிலபஸ்ல இருக்கு. என்னது? ஒரு சொல்லுக்கு நிகரான இன்னொரு சொல், இல்லைன்னா சொல்லின் பொருள். உலகில் அப்படிங்கிறத புவியில் அப்படின்னு சொல்லலாம். மக்களில் அப்படின்னு சொல்றது மாந்தரில் அப்படின்னு சொல்லலாம். மாந்தரில் சிலர். கனி இருக்க, கனிங்கிறதுக்கு பேரு பழம். பழம் இருக்க காய் புசித்தலை போல. புசித்தல் அப்படின்னா உண்ணுதல், உண்ணுதலை போல. இன்சொல் இருக்க வன்சொல் பேசி இன்னற்படுகிறார். இன்னற்படுதல்னா என்ன? துன்பப்படுகிறார். புரியுதா? அப்ப சொல்லுக்கு நிகரான பொருள் இருக்கா? நான் எல்லாத்தையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல. இது வந்து ஒரு வழிகாட்டல் வீடியோ தான் உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு வழிகாட்டல் வீடியோ தான். இதுவும் உங்களுக்கு கட்டுரை எழுதுக மெயின்ஸுக்கு ஹெல்ப் பண்ணும். புரியுதுங்களா? மெயின்ஸ் படிக்கும்பொழுது இதை நீங்க பிராக்டிஸ் பண்ணணும். நயம் பாராட்டுக. இப்ப வந்து எதுகை மோனைலாம் இப்ப சிலபஸ்ல இல்ல நான் பார்த்த வரைக்கும். பட் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களான்னு தெரியல. உங்களுக்கு மட்டும் இல்ல, எனக்கு மட்டும் இல்ல, யாருக்கும் தெரியாது எது கேட்க போறாங்க எது கேட்கலையோ. பட் எதுகை மோனைலாம் ஜஸ்ட் பிராக்டிஸ் பண்ணிங்க. எப்பயாவது அப்படியே டைம் இருக்கும் பொழுது எதுகை மோனைலாம் நீங்க பிராக்டிஸ் பண்ணிங்க. ஓகேவா? நானும் உங்களுக்கு அப்புறமா தேவைப்பட்டுச்சுன்னா வீடியோ உங்களுக்கு தரேன். சரியா? அப்புறம் அப்படியே வந்தோம் அப்படின்னா இங்கேயும் நமக்கு இங்க பாருங்க, இது வந்து அகர முதலியில இங்க இருக்கு. அகர முதலி சிலபஸ்ல இருக்கா? அகர முதலில எண் வரும், தமிழ் எண்கள் வரும். கடல் உணவை இங்கு சமைத்து ருசித்து சாப்பிடு என்று அம்மா சொன்னாள். க தான் 1, உ 2, ஞ மாதிரி இருக்கிறது 3, சா மாதிரி இருக்கிறது 4, ரூ மாதிரி இருக்கிறது 5, சா மாதிரி இருக்கிறது 6, ஏ மாதிரி இருக்கிறது 7, ஆ மாதிரி இருக்கிறது 8. அம்மா கூறினாள், கூ அம்மா சொன்னால் வேணாம், அம்மா கூறினாள், கூ மாதிரி இருக்கிறது 9. பூஜ்ஜியத்துக்கு 0 தான். புரியுதா? அப்போ 4 என்பதுக்கு ச. எறும்பு தன் கையால் என்ஜான். 8ங்கிறதுக்கு என்ன? 8ங்கிறதுக்கு அ. அகர முதலி உண்டுங்க. அகர முதலின்னா என்ன? எண்களும் உண்டு அதுல. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். 5 சால்வு, 5க்கு என்ன? 5க்கு ரூ மாதிரி வரும். 4 2 சொல்லுக்கு உறுதி. 4க்கு என்ன? 4க்கு சான்னு போட்டாச்சு. 2க்கு 2க்கு ஊ. ஆணை 1000 அமரிடை வென்ற. இது 4 2 அப்படின்னா 4 ஃபர்ஸ்ட் எப்படி போடணும்? சா போடணும், அப்புறம் 2 போடணும். ஆணை 1000 அமரிடை வென்ற மாணவருக்கு வகுப்பது. 1000த்துக்கு என்ன போடணும்? 1000த்துக்கு க, அப்புறம் 3 சைஃபர் போடணும். ஜஸ்ட் நான் 1000த்துக்கு என்ன போடணும்னு தான் சொல்றேன். சரிங்களா? அதே போல அகராதியில் காண்க இருக்கா?
இதுவும் ஒரு சொல் தருகின்ற பல பொருள்கள் இருக்கா? அடவினா என்ன? அடவினா மரங்கள் நிறைந்த ஒரு வனப்பகுதி அப்படின்னு அர்த்தம். காடு, சோலை எப்படி வேணா சொல்லலாம். அவள்னா என்ன? அவள்னா பள்ளம், அகன்ற நிலம்னு அர்த்தம். அகன்ற பள்ளம், அகன்ற நிலம் கிடையாது, அகன்ற பள்ளம், விளைநிலம், குளம் அப்படி கூட சொல்லலாம். சுவல்னா என்ன? சுவலுங்கிறது மேட்டு நிலம். பிடரி, பிடரி இருக்குல்ல, சிங்கத்தின் பிடரி, குதிரையின் கழுத்து மயிர், அதெல்லாம். செருனா என்ன? செருனா வயல், பாத்தி, செய். பழனம்னாலும் அதுதான். ஓகேவா? அது மாதிரி ஒரு சொல்லுக்கான பல பொருள்கள் நீங்க தேடி படிக்கலாம். அப்போ மொழியை ஆள்வோம் அப்படிங்கிற இந்த பகுதி உங்களுக்கு சிலபஸ்ல உள்ள பல விஷயங்களை கவர் பண்ணி தரும். இப்ப நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க என்ன செய்யணும்? மொழியை ஆள்வோம் பகுதி தினந்தோறும் 2ல இருந்து 3 மொழியை ஆள்வோம் பகுதியை படிச்சு பயிற்சி பண்றதை வழக்கமா வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு வேளை தெரியலன்னா என்ன பண்றது? நான் வேணா உங்களுக்கு வீடியோ தரவா? நீங்க கமெண்ட்ல கேட்டீங்கன்னா, கமெண்ட்ல அட்லீஸ்ட் ஒரு 10-15 பேர் கேட்டீங்கன்னா வேணா நான் வந்து மொழியை ஆள்வோம் தினந்தோறும் காலையில ஒரு 3-3 மொழியை ஆள்வோம் உங்களுக்கு போஸ்ட் பண்றேன், வீடியோவா போஸ்ட் பண்றேன். I am ready. கலைச்சொல் அறிவோம் இருக்கா இல்லையா? இருக்கு. ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல்லியும் வரும், கலை சொல்லும் சிலபஸ்ல இருக்கு. ஓகே, சோ ஒவ்வொரு மொழியை ஆள்வோம் பகுதியிலையும் கடைசியில கலை சொற்கள் இருக்கு. வவ்வல் உயிரெழுத்து, கான்சனன்ட் அப்படிங்கிறது மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப்ங்கிறது ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல், மோனோ அப்படின்னா ஒன்னு, லிங்குவல்னா மொழி, ஒரு மொழி, பைலிங்குவல் அப்படின்னா இரு மொழி. சரிங்களா? அப்புறம் கான்வர்சேஷன்னா உரையாடல், டிஸ்கஷன்னா கலந்துரையாடல். அப்புறம் இது இருக்கா? நூல் நூலாசிரியர் இருக்கா? நூல் நூலாசிரியர் இருக்கு. புக்ல உள்ளதை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும்? முனைவர் சேதுமணி மணியன். அப்போ ஒவ்வொரு மொழியை ஆள்வோம் பகுதியிலையும் உங்களுக்கு தேவைப்படுற பல விஷயங்கள் குவிந்து கிடக்கின்றன. அதிலிருந்து நிறைய கேள்விகள் இதுக்கு முன்னாடி வந்திருக்கு. ஆனா இனிமே இந்த மொழியை ஆள்வோம் பகுதி ஒரு கீ ஃபேக்டரா இருக்கும் நண்பர்களே. சரியா? இது முதல் விஷயம். நான் மொத்தம் 3 விஷயம் சொல்றதா உங்களுக்கு சொல்லியிருந்தேன். முதல் விஷயம், நீங்க என்ன செய்யணும்? தினந்தோறும் 2-3 மொழியை ஆள்வோம் பயிற்சி செய்யுங்க. ஒவ்வொரு இயல்லையும் கடைசியில மொழியை ஆள்வோம் இருக்கும், பயிற்சி செய்யுங்க. ரெண்டாவது நான் சொல்ல வர்றது, எதை படிச்சாலும் புரிதலோடு படிங்க. புரிதலோடு படிங்க. மொழி அறிவை நீங்க பெருக்கிக்கணும் அப்படின்னா புரிதலோடு படிக்கணும். சாதாரண பிரித்து எழுதுக படிச்சாலும் புரிதலோடு பிரிச்சு எழுதுனாதான் உங்களுக்கு அது ஆன்சர் சரியா வரும். சரியா? பிரித்து எழுதுக ஸ்கூல் புக் பேக்ல ஒரு 160 கேள்வி இருக்குங்க. இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். ஸ்கூல் புக் பேக்ல இருக்குல்ல, அது இருக்கு. எல்லாரும் இதுக்கே நிறைய வீடியோ எல்லாம் போட்டுருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. பிரித்து எழுதுகவுக்கு வீடியோ போட்டா 20,000 வியூஸ் எல்லாம் போடுச்சு. வாவ், சூப்பர். நமக்கு தான் வீடியோ எதை போடுறதுன்னு தெரியல போல இருக்கு அப்படின்னு நினைச்சேன் நான். பிரித்து எழுதுகலாம் நீங்க மீனிங் புரிஞ்சு, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், எதை படிச்சாலும் நீங்க மீனிங் புரிஞ்சுதான் படிக்கணும். இதுல வந்து ஒரு 659 பிரித்து எழுதுக இருக்கு. பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக இருக்கு. 659 இருக்கு. இது ரெண்டுத்தையுமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். பிரித்து எழுதுக ரொம்ப ஈஸின்னு மட்டும் நினைக்காதீங்க. எடுத்துக்காட்டா இப்ப நான் இங்க எழுதுறேன் பாருங்க. பைன் நினம். பைன் நினம். இந்த பைன் நினம் அப்படிங்கிறது ரொம்ப பசுமையான நினம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இதை வந்து பசுமை கூட்டல் நினம் அப்படின்னு பிரிக்கலாம். ஓகேவா? இங்க நான் சொல்லவா? தீந்தமிழ். இதை எப்படி பிரிப்பீங்க? சோ இதெல்லாம் சிக்கலான பிரித்து எழுதுக கேள்விகள். தீந்தமிழ், தீந்தமிழ் ஃப்ரெஷ்ஷா எழுதவா? தீந்தமிழ். அப்ப இதோட மீனிங் நீங்க புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இதை பிரிச்சு எழுத முடியும். நான் எதுக்காக அந்த எக்ஸாம்பிள் சொல்றேன்னா, எதை படிச்சாலும் புரிஞ்சுக்கிட்டு படிங்க. தீந்தமிழ். தீம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு தமிழ்ல. தீம் அப்படின்னா இனியன்னு அர்த்தம். தீம்னா என்ன? இனிய, அப்படி இல்லைன்னா இனிமை அப்படின்னு அர்த்தம். தீம் கூட்டல் தமிழ் அப்படிங்கிறது தான் இதோட ஆன்சர். தீம் கூட்டல் தமிழ். அப்ப தீம்னா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சாதான் நீங்க இதை பிரிச்சு எழுத முடியும் நண்பர்களே. புரியுதா? நீங்க ஏதோ ஒரு பிரித்து எழுதுக பாக்குறீங்க, உங்களுக்கு புரியலன்னா ETW academy சேனலுக்கு வந்து ஏதோ ஒரு வீடியோவில் ஒரு கமெண்ட்டை போடுங்க. நான் பார்க்கலன்னா மறுபடியும் அதே கமெண்ட்டை போடுங்க. நிச்சயமா நான் உங்களுக்கு வீடியோ உங்களுக்கு சொல்லி தருவேன். இல்லைன்னா அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஓகேவா? ரைட்டு. தீம் தமிழ். இப்போ நான் அப்படியே இங்க எழுதுறேன் பைந்தமிழ். அப்ப இது பைம் தமிழா? பைம் பைம் தமிழ் எழுதலாமா? எழுதக்கூடாது. இது என்ன? இது பசுமை கூட்டல் தமிழ் தான். இது என்ன? பசுமை கூட்டல் தமிழ் தான். புரிஞ்சுதா? தீந்தமிழ் அப்படிங்கிறது தீம் கூட்டல் தமிழ். அதே போல இன்னொரு எக்ஸாம்பிள் நான் சொல்ல முடியும். இரு திணை. இதை பிரிச்சு எழுதலாம். திணைனா என்ன? திணை அப்படிங்கிறது உயர்திணை அக்ரிணைன்னு சொல்லலாம். இல்லைன்னா 5 வகை நிலங்கள்னு சொல்லலாம். இங்க இரு திணைன்னா அது கண்டிப்பா 5 குறிக்காது, 2 தானே குறிக்கும். இரு திணை, உயர்திணை அக்ரிணை தான் குறிக்குது. அந்த மீனிங் தெரிஞ்சாதான் இதை நீங்க 2 கூட்டல் திணை அப்படின்னு பிரிக்க முடியும். இப்ப நான் அப்படி எழுதுறேன். இருநிலம். 2 கூட்டல் நிலமா? இல்ல. இரும் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. என்னது? இரும். இரும்னா பெரியன்னு அர்த்தம். பெரிய கூட்டல் நிலம். புரிஞ்சுதா நண்பர்களே? இப்ப மீனிங் புரிஞ்சு படிச்சாதான் நீங்க பிரித்து எழுதுக கூட சரியா எழுத முடியும். இந்த மாதிரி ட்விஸ்டிங்கான கேள்வி தான் கேட்பாங்க. இதுல 659 பிரித்து எழுதுக இருக்கு. அதுல நிறைய உங்களுக்கு தெரியாததும் இருக்கும். இந்த 2 பிரித்து எழுதுகவும், ஸ்கூல் புக்குக்கு பின்னாடி உள்ள பிரித்து எழுதுக, இந்த 659 பிரித்து எழுதுக. இது ரெண்டுத்தையுமே நான் அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், பார்த்துக்கோங்க, படிச்சுக்கோங்க. சரியா? இதை தாண்டி ஒன்றும் வராது. இதை தாண்டி ஒன்றும் வராது. குறைஞ்சபட்சம் 2 கேள்வி கேட்டுருவாங்க.
ஓகேவா? படிச்சுக்கோங்க. ஓகே, ரைட்டு சார். நீங்க மொத்தம் 3 விஷயம் சொல்றேன்னு சொன்னீங்க. முதல் விஷயம் நீங்க சொன்னது மொழியை ஆள்வோம் பிராக்டிஸ் பண்ணுங்கன்னு சொன்னீங்க. ரெண்டாவது விஷயம் சொன்னது படிக்கிறத எதை படிச்சாலும் புரிஞ்சுக்கிட்டு படிங்க. ஏன்னா மொழி அறிவு தான் நம்ம வளர்த்துக்கணும், புரிந்து படிங்கன்னு சொன்னீங்க. மூணாவது விஷயம் என்ன சார்? நீங்க படிக்கிறீங்க, புரிஞ்சு படிக்கிறீங்க, டைம் இன்னும் 5-6 மாசம் தான் இருக்கு. அதுக்குள்ள நீங்க படிக்கிறதெல்லாம் டச்ல வச்சுக்கணும். இப்போ புது பேட்டர்ன் இருக்குல்ல, புது பேட்டர்ன், புது சிலபஸ் இருக்குல்ல, இந்த புது சிலபஸ் படி உங்களுக்கு யாராவது கொஸ்டின் பேப்பர் எடுத்து தருவாங்களா? நான் எடுத்து தரணுமா? நான்லாம் வேணாம், TNPSC எடுத்து தருது. இந்த புது சிலபஸ்ல பல பழைய கொஸ்டின் பேப்பர் வந்திருக்கு. நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு இப்ப புரிஞ்சிடும் பாருங்க. என்ன தெரியுமா? தமிழ் தகுதி தேர்வுன்னு நடத்திட்டு இருக்காங்களா ரொம்ப நாளா. குரூப் 4 விடுங்க, குரூப் 2 விடுங்க. குரூப் 4 குரூப் 2எல்லாம் வந்து வெறும் தகுதி தேர்வு மட்டும் கிடையாது, அது ஸ்கோரிங் சப்ஜெக்டும் கூட. அதுல வர மார்க்கை கவுண்ட்டும் பண்ணிப்பாங்க. ஆனா மற்ற தேர்வுகளுக்கு 40% மார்க் எடுத்தாதான் மெயின் பேப்பரே திருத்துவாங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல. அப்ப தமிழ் தகுதி தேர்வு, அந்த தமிழ் தகுதி தேர்வு எல்லாமே இப்ப நான் உங்களுக்கு புதுசா கொடுத்துருக்காங்களே ஒரு சிலபஸ், அந்த சிலபஸை பேஸ் பண்ணி தான் நண்பர்களே இருந்திருக்கு. இங்க கவனிங்களா, வரிசையா வரும் பாருங்க. இது வந்து ஒரு 2024ல வந்த ஒரு பரீட்சையுடைய ஒரு question paper. Assistant agriculture officer in Tamil Nadu agricultural extension அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு போஸ்டிங். இதுக்கு வந்து தமிழ் தகுதி தேர்வு நடந்தது. தமிழ் தகுதி தேர்வு நடந்தது. இப்ப இந்த தமிழ் தகுதி தேர்வு இருக்குல்ல, இந்த தமிழ் தகுதி தேர்வுல தமிழ் தகுதி தேர்வோட சிலபஸ் தான் இப்ப நமக்கு குரூப் 4க்கு கொடுத்துக்கிற சிலபஸ். கிட்டத்தட்ட ஒரு 80% மேட்ச் இருக்கு. புரியுதா நான் என்ன சொல்றேன்? தமிழ் தகுதி தேர்வுடைய சிலபஸ் தான் உங்களுக்கு இப்ப கொடுத்துருக்கிற TNPSC group 4 group 2 உடைய ஸ்கோரிங் சப்ஜெக்டுக்கான சிலபஸ். இப்போ உங்களுக்கு குரூப் 4 குரூப் 2க்கு என்ன தமிழ் சிலபஸ் கொடுத்துருக்காங்களோ அதே சிலபஸை பேஸ் பண்ணி தான் தமிழ் தகுதி தேர்வு ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்கு. அப்ப தமிழ் தகுதி தேர்வு கொஸ்டின் பேப்பர் ஏகப்பட்டது இருக்கு. நீங்க தினந்தோறும் 3 கொஸ்டின் பேப்பர் பிராக்டிஸ் பண்ணலாம். மொழியை ஆள்வோம் தினந்தோறும் பிராக்டிஸ் பண்ணி படிக்கிறத புரிஞ்சுக்கிட்டு படிச்சு இந்த தமிழ் தகுதி தேர்வு கொஸ்டின் பேப்பரை தினந்தோறும் நீங்க பிராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. நீங்க 95+ வாங்குறத எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. சிலபஸை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடணும். அது அடுத்தது. இப்ப நான் சொல்றது 3 பாயிண்ட் தான். மூணாவது பாயிண்ட் என்ன? தமிழ் தகுதி தேர்வு கொஸ்டின் பேப்பரை எடுத்து நல்லா பிராக்டிஸ் பண்ணுங்க. ஃபேக்ட்ஸ் அப்படிங்கிறதுக்கான நேரான தமிழ் சொல் ஆன்சரே இதுல டிக் பண்ணிருப்பாங்க. 99% ரைட்டா தான் டிக் பண்ணிருப்பாங்க. எப்பயாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா டவுட்டை கேளுங்க, நான் சொல்றேன். மாஸ்க் என்பதற்கான தமிழ் சொல் முகக்கவசம். இதுல டவுட் வரும் பாருங்க, முகமூடியா முகக்கவசமா? முகமூடி கிடையாது, முகக்கவசம் தான். சரியா? முகக்கவசம். ஊர் பெயரின் மருவை எழுது. இப்படி வரிசையா எல்லாமே சிலபஸ்ல இருக்கு பாருங்க, எல்லாமே சிலபஸ்ல இருக்கு. மருவை எழுது, ஊர் பெயரின் மரு இருக்கா சிலபஸ்ல இருக்கு. கோயம்புத்தூருக்கு என்ன? கோவை.
சரிங்களா? கோவன் புத்தூர் என்பதுதான் கோயம்புத்தூராவே மாறி இருக்கு. கோயம்புத்தூருங்கிறதே மரு தான். கோயம்புத்தூரின் மரு கோவை அப்படி சொல்லலாம். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஊர் பெயரின் மருவை எழுதுக. திருச்சிராப்பள்ளி, திருச்சி. நீங்க ஒரு 10 தமிழ் தகுதி தேர்வு கொஸ்டின் பேப்பர் எடுத்து பிராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா எல்லா ஊர் பெயரோட மருவும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரியா? கும்பகோணம் குடந்தை. சரிங்களா? புதுச்சேரி புதுவை, புதுக்கோட்டை புதுகை. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. புதுக்கோட்டைக்கு புதுகை, புதுச்சேரிக்கு புதுவை. இதுலயே இருக்கும் இந்த கொஸ்டின் பேப்பர்லயே. சரியான நிறுத்தற்குறிகள் சிலபஸ்ல இருக்கா இல்லையா? இருக்கு. அடடா எவ்வளவு சிற்பங்கள், இதுதான் கரெக்ட். நிறுத்தற்குறி சிலபஸ்ல இருக்கு. You just practice. நான் இப்போ உங்களுக்கு ரொம்ப டிக்டேஷன்லாம் பண்ணல. பேச்சு வழக்கு சொற்களை எழுத்து வழக்கு சொற்களாக மாறுக. சிலபஸ்ல இருக்கா? இருக்கு. அப்போ இது நாள் வரைக்கும் தமிழ் தகுதி தேர்வுன்னு நடத்திட்டு இருந்தாங்கல்ல, அந்த சிலபஸ் தாங்க இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எவ்வளவு ஒரு பெரிய நல் வாய்ப்பு பாருங்க. நெக்ஸ்ட் டைம் எவனா கிருத்தம் பிடிச்சவன் வந்து சிலபஸ் மறுபடியும் பல்கா வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுதான் குமார் உனக்கான சான்ஸ். டேய் தம்பி விட்டுறாதரான்னு ஒரு படத்துல தனுஷ் இந்த சேவலை பார்த்து சொல்ற மாதிரி நான் உங்களுக்கு சொல்றேன். டேய் தம்பி விட்டுறாதரா, இது உனக்கு கிடைச்சிருக்கிற மிகச்சிறந்த சான்ஸ். இந்த சான்ஸை விட்டுறாத, ஓகேவா? சிரட்டையில் நீத்து பாகத்தை வடித்திருக்கு நான் புக்ல இருக்கு. நீத்து பாகம்ங்கிறது என்ன? கஞ்சியில மேல் பகுதி, மேல் கஞ்சியை வடித்து நீட்டினான் என்பதுதான் சரி. புரியுதா? நீத்து பாகம்னா என்ன? நான் வந்து கஞ்சியை ஒரு சட்டியில போட்டு எடுத்து வரல, ஒரு கொட்டாங்குச்சியில போட்டிருக்கேன். சோ சோறு எல்லாம் என்ன, ஊற வச்ச சோறு கீழே போயிடும். மேல வந்து அந்த நீச்ச தண்ணி இருக்கும்ல, நீச்ச தண்ணி தான் நீத்து பாகம். நீத்து பாகம் தான் நீச்ச தண்ணியா மாறிடுச்சு. மேல் கஞ்சின்னு அர்த்தம். சரியா? எழுத்து வழக்கு தொடரை கண்டுபிடிக்க. எது பேச்சு வழக்கு, எது எழுத்து வழக்கு இருக்கா? பொருத்தமான காலம் அமைத்தல், இதுவும் சிலபஸ்ல உண்டு. சரிங்களா? பொருந்தாத சொல்னு ஒரு விஷயம் நம்ம சிலபஸ்ல இருக்கு. அதான் இது பாருங்க, விண், கோல், மாலை, மீன். இந்த சொற்களை இணைத்து பார்த்து சரியான சொல்லை தெரிஞ்சுக்க. விண் மீன் இதுவும் இருக்கு நம்ம சிலபஸ்ல. இது பொருந்தாத சொல் கிடையாது, பட் இதுவும் இருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் பொருத்தமான காலத்தை எடுத்து எழுதுக. குமரன் மழையில் நனைந்தான், இறந்த காலம். இது மாதிரிதான் கேள்வி வரும். வேர்ச்சொல், வேர்ச்சொல் இருக்குல்ல, உரைத்தங்கிறது பெயரெச்சம். உரைத்தங்கிறது என்ன? பெயரெச்சம். அதன் வேர்ச்சொல் என்ன? கட் பண்ணுங்க. கட் பண்ணா கட்டளை இடுற மாதிரி எது வருதோ அதான். ஃபர்ஸ்ட் எழுத கட் பண்றேன், உரைத்துன்னு வருது. உரைத்துங்கிறது கட்டளை போடுற மாதிரி இருக்கா? எப்படி கட்டளை போடுற மாதிரி இருக்கு கண்டுபிடிக்கணும். ஏய் உரைத் அப்படி சொல்ல முடியுமா? இல்ல. அதையும் கட் பண்ணுங்க. ஏய் உரை. பெரும்பாலும் இந்த டெக்னிக் உங்களுக்கு கரெக்டா வந்துடும். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுத்தல் சிலபஸ்ல இருக்கா இல்லையா? இருக்கு. பட் இவ்வளவு சிம்பிளா கேட்பாங்களா அப்படிங்கிறது டவுட் தான். பட் இதுதான் பேசிக்ஸ். பேசிக்ஸை பிராக்டிஸ் பண்ணுங்க. பேசிக்ஸை பிராக்டிஸ் பண்ணுங்க. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. இவ்வளவு சிம்பிளாவும் கேள்விக்கு. முதல் ஆழ்வார்கள் எத்தனை பேர்?
எத்துணை அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு, அது என்னன்னு தெரியுமா? எத்துணை அப்படிங்கிறது அளவை குறிக்கும், எத்தனைங்கிறது எண்ணிக்கையை குறிக்கும். எத்துணை பெரிய மரம் அப்படின்னா அது உயரத்தை குறிக்குது. உயரங்கிறது ஒரு அளவு. எத்தனை அப்படிங்கிறது எண்ணிக்கையை குறிக்குது. கிரிக்கெட் டீமில் விளையாடுபவர்கள் எத்தனை? 11 பேர். அங்க எத்தனை தான் வரணும். எத்தனை பெரிய மரம்னு இந்த எத்தனை போடக்கூடாது. ஸோ மொழி அறிவை வளர்த்துங்க நண்பர்களே. மொழி அறிவை வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ரொம்ப எளிமை. வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. ஏன் லைக் பண்ணணும்னா, நான் அந்த லைக்லாம் பொதுவாக கேட்க மாட்டேன். ஆனாலும் இப்போ சமீபத்தில் கேட்க வேண்டியதாக இருக்குது. ரொம்ப நாளாக வீடியோ போடல, சேனல் ரொம்ப பாதாளத்துக்கு போயிடுச்சு. ஸோ லைக் போடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. TNPSC Group 4 2025க்காக நறுந்தொகை Test Batch அப்படின்னு ஒன்று போட்டிருக்கோம். அந்த நறுந்தொகை டெஸ்ட் பேட்சோட லிங்கையும் நான் அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். ஸோ இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு நிறைய பயனுள்ள லிங்குகள் இருக்கின்றன. பார்த்து பயனடையுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.